ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ போடுறது வந்து ரொம்ப டிலே ஆகிடுச்சு. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து 16வது வாரம் முடிஞ்சு 17வது வாரம் வெள்ளிக்கிழமையில தான் நான் வந்து இப்போ இந்த வீடியோ பேசிகிட்ருக்கேன். நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜை ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அதாவது வந்து 16 வாரம் நம்ம அகல் விளக்கு ஏற்றணும். அந்த பூஜை எப்படின்னா, ஃபஸ்ட்டு வாரம் ஒரு அகல் விளக்கு, அதாவது நெய் தீபம், ரெண்டாவது வாரம் ரெண்டாவது விளக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமாக அடுத்தடுத்து வர வாரங்களில் ஒரு ஒரு அகல் விளக்கை அதிகப்படுத்திக்கிட்டே வரணும், அதாவது நெய் தீபம். இந்த பூஜையை தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நான் 16வது வாரம் அம்பாளோட ஆசீர்வாதத்தால் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து கம்ப்ளீட் ஆன வீடியோ தான் இது. அதாவது 16வது வாரம் நான் நெய் தீபம் போட்ட வீடியோ இது. என்னால் வந்து ரெகுலராக வீடியோ வந்து போட்டுக்கிட்டே வந்தேன். இந்த 16வது வாரம் வந்து என்னால் வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ண முடியல, ரொம்ப டிலே ஆகிடுச்சு. இந்த பூஜை வீடியோ வந்து யாராவது ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வார வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த பூஜையில் வந்து எனக்கு பலன் கிடச்சிது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பூஜையை பற்றி வேறு ஏதாவது டவுட் வந்ததுனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை பூஜையில் நாங்கள் இந்த குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அதாவது குலதெய்வ பூஜைன்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ வந்து தேச மங்கையர்க்கரசி அம்மா கூட ஒரு பதிவு கொடுத்துருந்தாங்க. அதாவது குலதெய்வ பூஜை வந்து எப்படி செய்யணும், குலதெய்வத்தை எப்படி வீட்டில் பூஜிக்கணும் அப்படின்றத அவங்க ஒரு பதிவாக போட்டிருந்தாங்க. நீங்கள் யாராவது பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக தான் அவங்க வந்து அந்த பதிவு போட்டிருந்தாங்க. அதில் வந்து சொல்லியிருப்பாங்க, ஆண் தெய்வத்துக்கு ஒரு நாளும் பெண் தெய்வத்துக்கு ஒரு நாளும் சொல்லியிருப்பாங்க. எங்கள் வீட்டு குலதெய்வம் வந்து பெண் தெய்வம் தான். அதனால் நான் வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு குத்து விளக்கில் நான் வந்து பூஜை பண்ணுவேன். அந்த குத்து விளக்கு வந்து குலதெய்வமாக நினச்சி நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அதோட டவுட் யாருன்னா கேட்டிங்கனாலும் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து 16வது வாரம் நெய் தீபம் ஏற்ற போகிறோம். அதாவது காமாட்சி அம்மன் பூஜை. எப்பவும் போல் அம்பாளுக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த படத்துக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த பூஜையோட நிறைவு வந்து எப்படி நம்ம ஒவ்வொரு வாரமும் நான் எல்லா வீடியோவிலையும், அதாவது அந்தந்த வார வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அம்பாளோட ஆசீர்வாதத்தால் அம்பாளோட ஆசீர்வாதத்தால் நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி தான் இந்த 16வது வாரம் அம்பாளோட ஆசீர்வாதத்தால் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பூஜையை. ஒரு வாரம் கூட நான் ஸ்கிப் பண்ணாமல், அதாவது தவிர்க்காமல் 16 வாரமும் தொடர்ந்து இந்த பூஜையை நான் செஞ்சேன். அது வந்து உண்மையிலே அம்பாளோட ஆசீர்வாதம் தான் சொல்லணும். மற்றபடி என்னோடய ராசியோ இல்லை என்னோடய விதி பயனோ என்னவோ, நான் வந்து நிறைய பூஜைகள் செஞ்சுருக்கேன். அதாவது எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் செஞ்சுருக்கேன். முழுசாக எனக்கு வந்து முழு பூஜையாக முடித்தது இந்த வாரம்தான். இந்த பூஜை தான் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான பூஜை. இந்த பூஜையோட நிறைவு வாரத்தில் இந்த மாதிரி கையில் வந்து மருதாணிட்டுண்டு நம்ம இந்த பூஜையை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நான் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பதிவு பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பதிவில் அவங்க சொன்னது வந்து கையில் வந்து 16வது வாரம் முடியும் போது கம்ப்ளீட்டாக நம்ம மருதாணி போட்டுண்டு செஞ்சால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து ரைட்டில் தான் வந்து ரைட் கையில் தான் வந்து மருதாணி போட்டுக்கிட்டேன். லெஃப்டில் நான் போடல. ஒரு கை மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் போட்டுட்டேன். அதே மாதிரி இந்த கம்ப்ளீட்டான இந்த வாரத்தில் அம்பாளுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக இது நானும் 15 வாரமாக அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன். அம்பாளுக்கு என் கையால் எந்த ஒரு பிரசாதமும் செஞ்சு வைக்க முடியல அப்படின்னு நான் கவலைப்பட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், இந்த 16வது வாரம் நான் வந்து முடிச்சே ஆகணும். அதாவது முடிய போகிற தருணத்துலையாவது நம்ம கையால் அம்பாளுக்கு காமாட்சி அம்மனுக்கு ஏதாவது பிரசாதம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி காலையில் எழுந்திரிச்சி ஓரளவுக்கு என்னோடய வேலைகளை வந்து சீக்கிரமாக முடித்து இந்த பிரசாதம் என்னென்னா பால் கொழுக்கட்டை செஞ்சேன். அதாவது வெள்ளை நிறத்தில் ஏதாவது செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பூஜையோட நிறைவு வாரத்தில். எனக்கு என்னமோ பால் கொழுக்கட்டை செஞ்சு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்காக பால் கொழுக்கட்டை செஞ்சு ஒரு கிளாஸ் பவுலில் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், இந்த பூஜை வந்து எனக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இல்லைன்னா என்னால் வந்து இந்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியாது. எனக்கு சொல்லும் போதே கண்ணு கலங்குது. ஏன்னா நான் நிறைய பூஜைகள் செஞ்சுருக்கேன். எப்போ எந்த பூஜை செஞ்சாலும் ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இந்த பூஜை எதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா, என் பொண்ணு வந்து +2 படித்தாங்க. அப்போ இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து தை மாதம் ஆரம்பித்தேன். அவங்க மார்ச் மாதம் எக்ஸாம் எழுதி முடித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பூஜை ஆரம்பித்ததே எதுக்காகனா அவளுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது நல்ல காலேஜாக கிடைக்கணும், எந்த காலேஜ்லேயும் போய் நம்ம பொண்ணுக்கு சீட்டு கொடுக்கலையே அப்படின்னு வருத்தத்தோடு வீட்டுக்கு வரக்கூடாது. நான் போகிற காலேஜில் சீட்டு கிடச்சிடணும், அப்படியே நம்ம அட்மிஷன் போட்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நான் பூஜையை ஆரம்பித்தேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பூஜை 16வது வாரம் முடியறதுக்குள்ளே ரிசல்ட்டும் வந்துச்சு. ரிசல்ட்டில் நல்ல மார்க்கும் எடுத்தால் அதுக்கப்புறம் காலேஜும் எங்களுக்கு கிடச்சிடுச்சு. அது எப்படி சொல்கிறது, கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு இந்த பூஜையை நம்பி செய்ய சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு வந்து கை மேலே பலன் கிடச்சிருச்சு. நாங்கள் வந்து காலேஜ் வந்து செக் பண்ணலாம் தான் போனோம். அதாவது இந்த காலேஜில் சேர்க்கலாமா அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் நாங்கள் வந்து சேர்த்துட்டே வந்துட்டோம். அங்கேயே அட்மிஷன் போட்டு வந்துட்டோம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த பூஜையை யாராவது நீங்கள் பார்க்குறீங்கன்னா, உங்கள் குழந்தைங்க படிப்பு சம்மந்தமாக ஏதாவது தடை வந்துக்கிட்டே இருக்குது, இந்த ஸ்கூலில் சீட்டு கிடைக்கல, இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கல, அவள் சரியாக படிக்க மாட்றா, அவள் எனக்கு மனசுக்கு திருப்தியாக நிறைய மார்க் வாங்கணும், படிப்பு நல்லா வரணும், டிசிப்ளின் நல்லா வரணும் அப்படின்னு உங்களோட ஏதாவது வேண்டுதல் இருந்தால் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக 16 வாரமும் தொடர்ந்து எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்காக இந்த பூஜையை ஒதுக்கி வச்சுட்டு எங்கேயும் போகாதீங்க. அம்பாள் மேலே இருக்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து நெய் தீபம் போடுங்க. பூஜை அறையில் என்னோடய பூஜையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெறும் சிம்பிளாக என்னால் முடிஞ்சது 2 பழம், வெத்தலை பாக்கு, அம்பாளோட சின்னதாக படம், ஒரு ஒரு தீபம். அதாவது இந்த பூஜை முடியறதுக்குள்ளே எனக்கு வந்து 1 லிட்ரு நெய் கண்டிப்பாக ஆச்சு. ஏன்னா அந்த நெய்யோட அளவு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் பயப்படுவோம் இல்லையா, கொஞ்சம் மிடில் கிளாஸு இல்லை கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்கிறவங்க எதுக்கு அவ்வளோ செய்யணுமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. இது வந்து முழு பலன் கிடைக்கிது, எனக்கு கிடச்சிடுச்சு. நல்லா ரொம்ப ஹாப்பியாக தான் இந்த பதிவை கொடுத்துட்ருக்கேன். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா இந்த காலேஜ் விஷயமா நம்ம அட்மிஷன் போகிறதுக்காக என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத வந்து ரெடி பண்ணுறதுக்காக என்னால் வீடியோ பேசி போட முடியல. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, யாருக்காவது கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களுக்கு இருக்கும், நல்லதாக ஒரு வீடு கிடைக்கல, அதாவது சொந்த வீடு வாங்கணும், எல்லாம் ரெடியாக இருக்குது, ஆனால் வாங்கிறதுக்கு ஒரு டைம் வரல அப்படின்ற ஒரு தடை இருக்கும் இல்லையா, அதுக்கும் பண்ணலாம். படிப்புக்காக பண்ணலாம், வேலைக்காக பண்ணலாம். கணவன் மனைவி பிரச்சனையிலே போயிட்டுருக்கு, எப்போ பாரு சண்டையிலே இருக்கோம், ஒரு திருப்தியே கிடைக்கல, அதை தீர்த்து வைங்கம்மா அப்படின்னு யாருக்கிட்டையாவது நம்ம போய் பஞ்சாயத்துக்கு நிற்காம இந்த அம்பாள் முன்னாடி சரணடைஞ்சிடுங்க, சரணாகதி பண்ணிவிடுங்க. அந்த விஷயத்த அவங்க முடித்து கையில் கொடுத்துடுவாங்க. இது 100% உண்மையான ஒரு பூஜை தான். நானுமே யதார்த்தமாக தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் 16 வாரம் தொடர்ந்து நான் பண்ணிட்டேன். அதுதான் உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தான் சொல்லலை, நிறைய பூஜைகள் நான் செஞ்சுருக்கேன், ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் விடாமுயற்சியில் பண்ணி முடிச்சிடுவேன். ஆனால் உடனே பலன் கிடைக்காது, கொஞ்சம் நாள் கழித்து தான் எனக்கு கிடைக்கும். ஆனால் இந்த பூஜையில் 15 வாரம் நம்ம ஏற்றிட்டாவே அந்த 15 வாரத்தை தாண்டறதுக்குள்ளவே அந்த பலன் முடிஞ்சிடுது. இப்போ இந்த வெள்ளிக்கிழமை 15வது வாரம்னா அடுத்த வெள்ளிக்கிழமை தான் நம்மளுக்கு 16 வரப்போகுது. 16வது வாரம் வரப்போகுதுன்னா அதுக்குள்ளவே அந்த பூஜையோட பலன் நமக்கு கிடச்சிடுது. அதாவது பலன் கிடச்சிடுச்சு, கொடுத்துட்டாங்க அவங்க. அவங்கக்கிட்ட அந்த விஷயத்தை நான் கோரிக்கையாக வச்சுருந்தேன், சங்கல்பம் பண்ணி வச்சேன். இந்த மாதிரி எங்கள் பொண்ணுக்கு வந்து நல்ல காலேஜாக காலேஜ் காலேஜாக நான் அலையக்கூடாது, அவள் என்ன மார்க் எடுக்கிறாளோ அந்த மார்க் தகுந்தா போல் எனக்கு பலன் கிடச்சா போதும், காலேஜ் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த விளக்கு ஏற்றி ஸ்டார்ட் பண்ண பூஜையை ஒரு வாரம் மட்டும் என்னால் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அதாவது இந்த பூஜையை தவிர்த்துட்டு நான் வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனால் நான் விடலை, இல்லை பூஜையை தான் முடிக்கணும், பூஜையை முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் பூஜையை வந்து ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு முடிச்சிட்டேன். அதனால் யாராவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா கேளுங்க. நான் எல்லா வாரத்தோட கிளிப்பிங்கையும் எடுத்து ஒரு தனி பதிவாக அந்த பூஜையோட பலனை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஓரளவுக்கு எல்லா வாரத்துலேயும் சொல்லியிருப்பேன். பட் பூஜையை வந்து பலன் பற்றி சொல்லணும்னா நிறைய டைம் எடுக்கிறது சொல்கிறதுக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லு. இது வந்து 16வது வாரம் 16 விளக்கு நான் ஏற்றிட்டேன். அதுவும் நான் எண்ணி எண்ணி பார்த்து தான் ஏற்றினேன். ஏன்னா ஒரு வாரம் வந்து நான் 11 விளக்கு ஏற்றிட்டு 12வது வாரம்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு விளக்கு வந்து அம்பாள் வந்து மறைச்சிட்டாங்க, அதாவது தவிர்க்க வச்சுட்டாங்க. அப்புறம் எல்லா வீடியோவும் எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு என்னால் அது ஒன்றும் பண்ண முடியலன்றதுனால நான் அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டேன். அதனால தான் சொல்கிறேன், இந்த பூஜை வந்து ரொம்ப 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 அந்த இவங்க யாருன்னு தெரியல, அவங்களோட பதிவு நான் பார்த்தேன், அவங்க பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய பூஜை வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிஸ்டர் மட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் பூஜை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயத்தால் ஒரு சில செயல்கள் வந்து முடியும். அதாவது நான் சொல்கிறது புரியுதா இல்லைன்னு தெரியல. எப்படி சொல்கிறதுனா, ஒருத்தரை மீட் பண்ணால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும் சில பேருக்கு இருக்கும். அந்த ஒருத்தர் யாராக இருப்பாங்க, கடவுளை அனுப்புகிற ஆளாக இருந்ததுன்னா நமக்கு வந்து அந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணி முடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் ஒரு சில இடங்களை வந்து கடவுளை தான் நான் பிடிச்சிப்பேன். கடவுளை பிடிச்சி தான் நான் ஒவ்வொரு படியாக மேலே வந்திருக்கேன். மனுஷங்கக்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு யாரோ ஒருத்தர் நமக்கு இதுவாக இருந்தால் கூட அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக வரும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் கடவுளை முழுசாக நம்பிட்டோம்னாக்கா வரவங்க நமக்கு என்ன சொல்கிறாங்களோ அவங்க தான் கடவுளாக நான் நினச்சி நிறைய விஷயத்தை தாண்டி வந்திருக்கேன். அதனால் உங்களுக்கெல்லாம் வந்து எதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயமும் நம்மளோட முடியறது வந்து அவ்வளோவா சரியாக வராது. அதனால் யாருக்காவது எதுனா வேணும்னா சொல்லுங்கள். திரும்ப திரும்ப நான் சொல்கிறது அதுதான். நம்மளால் முடியாதது ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் முடியாதுங்க. நமக்கு வந்து உயிர் போனால் திரும்ப வராது. மற்றபடி எந்த விஷயமா இருந்தாலும் நிதானமாக யோசனை பண்ணி எந்த கடவுளை எப்படி பார்த்து எப்படி பூஜைகள் செய்யணும், எப்படி ஸ்லோகங்கள் சொல்லணும், எப்படி ஒரு பதிவு படிக்கணும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறைய ஆன்மீக சிந்தனையோடு இப்போ நிறைய பேர் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த சொல்லி கொடுக்குற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த செயலை செஞ்சோம்னாக்கா அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் தான் இருக்கும். அதே மாதிரி இப்போது ஒரு சமீப காலத்தில் எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அது வந்து நான் போன ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. உண்மையிலே வெரி பவர்ஃபுல். அந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வந்த பிறகு அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கம்மியாயிடுச்சு. ஏன்னா எல்லாமே நம்பிக்கைன்னு சொல்கிறோம். நம்பிக்கையை தாண்டி ஒரு விஷயம் இருக்குன்னா அது கடவுளோட பார்வை நம்ம மேலே படுறது. அந்த கடவுள் நம்மளை வர வச்சு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாருன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ஓகேங்க, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் போடுங்க, அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இந்த காமாட்சி அம்மன் பூஜை வந்து வராது. வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ நான் போடுவேன். ஆனால் காமாட்சி அம்மன் பூஜை இதோட 16வது வாரம் நிறைவடைஞ்சிடுச்சு. எனக்கு பலனும் கிடச்சிடுச்சு. உங்களோட அந்த விஷயத்த நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். எங்கள் பொண்ணு காலேஜுக்கு போகிறாங்க. அவங்க படித்து அடுத்தடுத்த நிலைக்கு போகணுன்னு எல்லோரும் எங்களுக்கு வந்து ப்ளஸ் பண்ணுங்கள். எங்கள் பொண்ணுக்கு எல்லோரும் ப்ளஸ் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கள், விஷ் பண்ணுங்கள். அவங்க +2 முடிச்சிட்டாங்க. அடுத்தது அவங்க காலேஜுக்கு போகிறாங்க. அதான் எல்லோரும் என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேரும் எனக்கு ஒரு ஹெல்ப்புன்னா எங்கள் பொண்ணை வந்து ப்ளஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு வெரி வெரி பவர்ஃபுல். அதை வந்து நான் நம்புவேன். அதை தான் உங்களோட கேட்டுக்கிறேன். இத்தனை வீடியோஸில் நான் சொல்லலை, இந்த வீடியோவில் உங்களை கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, அதனால தான். யூடியூப்பில் நிறைய ஆன்மீக சிந்தனையோடு நிறைய வீடியோஸ் வருது. எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு தேவைன்ற விஷயத்தை எடுத்துக்கோங்க. தேவையில்லாததெல்லாம் சொன்னாங்கன்னா யாருமே கேட்காதீங்க. அதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்னோடய பூஜை வீடியோஸ் வந்து ஃப்ரைடே பூஜை வீடியோஸும் டியூஸ்டே அன்றைக்கி செய்கிற வெற்றிலை தீப வீடியோவும் கண்டினியூவாக வரும். ஏன்னா குக்கிங் வீடியோஸ்லாம் போட்டால் யாரும் பார்க்கறதில்ல, அதனால் நானும் போடுறதில்ல. என்னோடய வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் பதிவு போடணும்னு நினைக்கிறேன். அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன். ஓகேங்க. இவ்வளோ நாளாக இவ்வளோ நேரமாக இவ்வளோ தூரம் எனக்கு ஹெல்ப் பண்ணி பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Okay, bye, thank you.